வணக்கம் Jaya T V viewers. இன்னைக்கு கைமணத்தில் ரெண்டு அட்டகாசமான டிஷ் சிக்கனை பேஸ் பண்ணி செய்ய போகிறோம். அதுவும் என்னுடைய ஃபேவரட் பிளேஸ்லேருந்துன்னு சொல்லலாம். என்ன டிஷ் தெரியுமா? hyderabadi chicken. அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை வச்சு ஒரு இன்னோவேட்டிவான டிஷ் பண்ண போகிறோம். chicken lollipop கேள்விப்பட்டிருப்பீங்க, சிக்கன் லெக்கில் lollipop கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த டிஷ் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு டிஷ்ஷுமே one of kind unique டிஷ்ஷுன்னு சொல்லலாம். செய்ய ஆரம்பிச்சுக்கலாமா?
ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓ, நீங்கள் இருக்கீங்களா? சரி, ஓகே ஓகே.
குரு நமஸ்காரம் அப்ப அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியே த்ரோட் அமைதியாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
செஃப்,
எஸ், ரெண்டு வாரமாக கிளாஸுக்கு வந்து வெற்றிகரமாக என்ன தான் கற்றுக்கிட்டீங்க?
நான் வந்துட்டு அடுப்பு பற்ற வைக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து லைட்டர் யூஸ் பண்ணி பற்ற வைக்க கற்றுக்கிட்டேன்.
சரி, நீங்கள் சொல்லினே இருங்க, அதுக்குள்ள நான் வேலையை முடிச்சிடுறேன்.
அப்புறம் come caramel,
oh my God. ம்,
Afghan egg, அப்புறம் சிக்கன் வடை,
ஏமா எல்லாம் கற்றுக்கிட்டீங்க நீ? அந்த பேரை ஒழுங்காக சொல்ல கற்றுக்கிட்டியா ஃபஸ்ட்டு? அது கம் கேரமலா? இன்னொரு வாட்டி அதை ஒழுங்காக சொல்லு.
Crumb caramel. Okay,
எந்த ஒரு டிஷ்ஷு?
ஃப்ரெஞ்ச்.
யார் பண்ணா?
நீங்க,
யார் சாப்பிட்டா?
நாங்க
எதுக்கு சாப்பிட்டீங்க?
டேஸ்ட் பண்ண
திருப்பி அதை பண்ண தெரியுமா?
தெரியும் செஃப்.
ரெசிபி சொல்லுமா பார்ப்போம்.
செஃப் முட்டை வச்சு பண்ணுறது செஃப், முட்டை வச்சு பண்ணுறது, அவ்வளோதான்.
ம், ஆ ஓகே, அவ்வளோதான்.
ம்,
இப்போ கற்றுக்கினா ரொம்ப நல்லா கற்றுன்னு ரொம்ப அழகாக கற்றுட்டு இருக்கிறீங்க. முட்டை வச்சு பண்ணுற டிஷ்.
ஆமாம் செஃப்,
அதேமாதிரி பிரியாணி செய்யணும்னா ரைஸை வச்சு பண்ணுற டிஷ் வரணும்.
ஆமாம் செஃப்.
பேசாமல் ஒன்று பண்ணுங்க, உங்களை வந்து பொண்ணு பார்க்க வர பார்த்து
ம் ம்
இந்த கம் கேரமலை கொடுத்தீங்கன்னா கோ கேரமல்னு போயிடுவாங்க.
ம்
பண்ணி கொடுங்க. ஹைதராபாடி சிக்கனுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு தோல் எடுத்த இஞ்சி அதை நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
எதில் ஆட் பண்ணுறீங்க?
பேனில்
பேனில். அதுக்கு முன்னாடி என்ன போட்டீங்க?
Ghee and oil. ஓ, அதை சொல்லலைன்றதுக்காக சொல்கிறீங்களா?
பார்த்தீங்களா? ம்.
அது வந்து பக்கத்தில் இருக்க உங்களுக்கு தான் தெரியாது, பார்க்குற மக்களுக்கு கிளியராக தெரியும்.
செஃப், இஞ்சியை தோலோட போட்டால் என்ன ஆகும்?
மண் இல்லாமல் நல்லா கழுவிட்டு தோலோட போடுறதுனா சேர்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் நம்ம வந்து ஒரு ஃபைன் டிஷ்ஷுன்னு சொல்லுவோம். ஆர்காட் டிஷ், ஹைதராபாடி டிஷ், இதெல்லாமே. அப்போ வந்து தோல் போட பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் அங்கங்கே திப்பி மாதிரி அடிபடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு போடுறோம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பூண்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே
அதுவும் தோல் இல்லாமல்.
செஃப், எங்கள் ஊர்லலாம் இஞ்சி தோலோட போட்டால் பாய்சன்னு சொல்லுவாங்களே.
பாய்சன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்.
அதை தாம்மா செஞ்சு உனக்கு கொடுக்கலான்னுக்கிறேன். அப்பயாவது ஏதாவது நல்லது நடக்குமான்ட்டு. சரி, பச்சை மிளகா போய் டக்குன்னு எடுத்துன்னு வாங்க போங்க.
பச்சை மிளகாய் எடுத்துட்டு வந்து உங்களை பேசிக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் கீ, அது கூட எண்ணெய், அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி, அதே அளவுக்கு பூண்டு, இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து நம்மளுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா புதினா, மல்லி, இது ரெண்டுமே சாப் பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கலாம். அதையும் நம்ம வதங்கி முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய அப்ரெண்டிஸ் வேற
வந்துட்டேன். நீங்க என்னை பத்தி புகழ்ந்தப்பயே வந்துட்டேன்.
கொடுங்க,
இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்டையும் திட்டி திட்டி அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? எப்படி உங்க காலேஜ் ஓட்ட போறீங்க?
நிம்மதியாக சமைக்கலாம்னு இருக்கிறேங்கம்மா. நம்ம ரொம்ப நிம்மதியாக சமைக்கலாம்னு இருக்கிறேன். ஏன்னா குக்கிங் எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த மாதிரி நிறைய பேர் டிஸ்டர்ப் பண்ண பார்த்து டக்குன்னு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வெசன் டிஷ் ஏதாவது பண்ணணும்னு தோணும். பக்கத்தில் இருக்கிற டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்க சொல்லணும். கொலை கேஸில் போயிடும்னா இல்லையா? அதனால தான் யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது.
இதுலேருந்து நான் உங்களோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட்டுன்னு மட்டும் எனக்கு புரியுது.
சத்தியமாக இல்லைம்மா. ஸோ இப்போ பச்சை மிளகாயை ரஃப்பாக கட் பண்ணி நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்தோம் இல்லையா, அதோட ஆட் பண்ணிக்கிறோம்.
ம்.
வாசனை எப்படி இருக்குது?
வரல செஃப், இன்னும்
வரலையா?
வரல.
ஒரு பஸ்ஸை பிடிச்சி வந்தீங்கன்னா அந்த வாசனை கிட்ட வரும், அதை பிடிச்சிக்கலாம். அங்கே இருக்க புதினா மல்லி ரெண்டுத்தையும் கொடுங்க.
ஓகே.
ஓகே,
கரெக்டாக எடுத்துட்டேனா?
அங்கே இருந்தது அது ஒன்று தானம்மா, இதில் வேறு கரெக்டாக எடுத்தேன்னு வேறு சொல்கிறீங்க.
செஃப்
ஏதோ எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சான கீரை வெரைட்டி வச்சிருந்து இவங்க ஏதோ கரெக்டாக எடுத்த மாதிரிலாம் சொல்லிருக்கீங்க.
செஃப் உங்க ஸ்டூடெண்ட்டை நீங்களே இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
என் ஸ்டூடெண்ட்டு வெளில போய் அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதுக்கு தான்மா நான் அசிங்கப்படுத்துகிறேன். அப்போ தான் நீங்கள் நாலு இடத்துக்கு போக பார்த்து கரெக்டாக கற்றுக்கிட்டு என் பேரை காப்பாற்றுவீங்க.
Okay chef. Chef இவ்வளோ புதினாவும் போட்டுருவீங்களா?
எவ்வளோ புதினா
இவ்வளோ புதினாவும்?
எடுத்த புதினா போடுவோமா, அவ்வளோதாம்மா.
செஃப்
கையை மட்டும் இப்படி நல்லா காட்டுறீங்கம்மா நீங்கள்.
இதை கண்டிப்பா நெய்யில தான் வறுக்கணுமா செஃப்?
இல்லைம்மா, உனக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நீ எண்ணெயில் கூட வறுக்க முடியும்.
சரி
அதை வறுத்துட்டு வர்றவனுக்கு கொடுத்துட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
சரி.
ஸோ இப்போ வந்து நம்ம பண்ண போகிற டிஷ்ஷை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஹைதராபாடி சிக்கனுக்கு தேவையான மசாலா இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது.
ஓகே.
அதுக்கடுத்து நம்ம பண்ண போகிறது drumstick lollipop.
வாவ்!
என்ன வாவ், என்ன வாவ்
ட்ரம்ஸ்டிக் லாலிபாப்னா முருங்கைக்காய் lollipop.
வரணும்,
கரெக்டா?
ரொம்ப கரெக்ட்.
செஃப் வாசனை இப்போ நிறையா வருது.
நிறைய வருதா?
அந்த நெய்யில் அப்படியே சாட்டே ஆகி வெறுசாவே எடுத்து சாப்பிட்ருவோம் போல.
ம், சாட்டே
சாட்டே ஆகி
சாட்டே ஆயா, என்னம்மா பேசுற நீ? ஒன்று தமிழ்ல பேசு, இல்லை இங்கிலீஷ்ல பேசு, ரெண்டுத்தையும் சேர்த்து பேசுறன்ற பேர்ல கொலை பண்ணாத.
சாட்டே செஃப், சாட்டே.
நல்ல ஃப்ளேவர் வருது.
எஸ்,
அதை இங்கிலீஷ்லேயே பேசிட்டு அப்படியே விட்டுறணும்.
நல்ல ஃப்ளேவர் வருது.
இல்லை நல்லா குக் ஆச்சு, அதுலேருந்து ஒரு நல்ல நறுமணம் வருது அப்படி சொல்லணும்.
ஓகே ஓகே,
புரியுதா?
புரியுது செஃப்.
என்ன புரியுது?
செஃப், இப்போ இதில் எவ்வளோ அளவு நெய் ஆட் பண்ணீங்க நீங்கள்?
ஒரு டூ டீஸ்பூன்.
ஓகே,
என்னதான் உங்களை நான் கலாச்சாரம், இது ஒரு good question.
thank you.
ஆனால் அடுத்த வாட்டி கேட்கக்கூடாது.
சரி,
இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மின்ட் அண்ட் வேற என்ன லீவ்ஸ் அது கூட இருந்தது?
லீவ்ஸ் ஆட் பண்ணுறோம். மின்ட் அண்டு புதினா.
மின்ட் அண்ட் புதினா. மின்ட்னா என்ன, புதினானா என்ன?
மின்ட்டுனா கொத்தமல்லி, மின்ட்டுனா கொத்தமல்லி, புதினானா இப்போ ஆட் பண்ணுறது பிரியாணி லீஃப். என்னாச்சு?
தப்பு தப்புவோ தப்பு. மின்ட்டு புதினா ரெண்டுமே ஒன்று.
சரி,
மின்ட்டோடைய தமிழ் பேர் தான் புதினா.
ஓகே, சரி சரி சரி.
புரியுதா? ம், என்ன சரி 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 கேட்டேன், நீங்களே பதில் சொல்லிக்கிட்டா எனக்கு புரியலையே. நான் என்ன கேட்டேன், நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க? நம்ம சேர்த்தது மின்ட் கொரியாண்டர், ரைட்டா?
ஆ, மல்லி,
கொரியாண்டருக்கு தமிழ் பேர் என்ன? என்ன மல்லி?
கொத்தமல்லி.
பாம்பு விட்டு கொத்த வைக்கிறவங்கள போல கொத்த மல்லியாம். ஜெய்சங்கர் மாதிரி ஒரே வேர்டை இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் சொல்லிப்புட்டு எங்க இருந்துங்க வரீங்க நீங்க? விச் ஊரு?
நான் தஞ்சாவூர்.
காஞ்சிபூர்.
எஸ்.
க்ரீம் ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம்.
சரி,
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பீஸ் டு பத்து பீஸ் ஆக்சுவலாக கேஷ்நட் சேர்க்கணும். நீங்கள் அஞ்சு தின்னதுனால மீதி இருக்க அஞ்சை மட்டும் சேர்க்குறேன்.
அப்போ பாதாம்லேயும் அஞ்சு எடுத்து கொடுத்துருங்க.
அதே அளவுக்கு பாதாம் இல்லை, அதே அளவு பாதாம், அப்புறம் கொஞ்சமாக எள்ளு, இது எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கிறோம்.
எள்ளுனா செஃப்?
சிசமி சீட்ஸ், எள்ளு,
Okay, white or black?
White.
Okay
சேர்க்க பார்த்து பார்க்கறது இல்லை, கேட்குறேன்ற பேரில் ஏதாவது காமெடி பண்ண வேண்டியது.
செஃப், மக்களுக்கு தெரியாது.
ம் ம்
பிளாக்கும் யூஸ் பண்ணலாம், பட் நீங்கள் ஒயிட் தான் போடுறீங்க, அதான் ஏன்னு கேட்டேன்.
என் மனசு வெள்ளமா, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். உன் மனசுக்கு தகுந்த மாதிரி நீ போடலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னைய கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன் ஐயா, கேட்க மாட்டேன்.
ஸோ இப்போ நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த ஆனியன் இருக்குது, அதை இதில் சேர்க்குறோம். இது வந்து இனிமேல் குக்கிங்காக இல்லை, ஜஸ்ட் நம்ம அரைக்கிறதுக்கு இதை நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ அரைக்கிறதுக்கு இதை நம்ம கொடுத்து அனுப்பிட்டோம்னா it will be almost done. அதுக்கடுத்து தான் நம்ம யோகட் சேர்க்க போகிறோம். அண்ட் இப்போ இது கூட கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நான் உங்ககிட்ட கொடுப்பேனா, நீங்கள் போய் குட் கேர்ளாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுமா?
அரைச்சிட்டு வந்துடுவேன்.
ஓகேவா?
ஓகே. நார்மலா சாப்டு ஆனியன் இதில் சேர்க்கக்கூடாதா?
நார்மலாக சாப்ட் ஆனியன் சேர்க்கக்கூடாதான்னு இல்லை, இந்த டிஷ்ஷு எந்த ரெசிபியோ அந்த டிஷ்ஷுக்கு தேவையான ரெசிபி சேர்க்கணும். அடுத்த டிஷ்ஷுக்கு என்ன ரெசிபியோ அந்த டிஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி ரெசிபி சேர்க்கணும். சரிங்களா? பாதாம் மில்க்னா அதில் பாதாம் தான் சேர்க்கணும், பிஸ்தா ஏன் சேர்க்கக்கூடாதா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஓகே, இந்த ஹேபிட்டை முதல்ல நிறுத்தணும். ஓகே, குட் கேர்ளாக போகிறீங்க, இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரீங்க.
செஃப் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்க.
ம் okay, bye bye.
போயிட்டு வரேன் chef.
Next லெக்கில், அதாவது சிக்கன் லெக்கில் நம்ம lollipop பண்ண போகிறோம். விங்ஸில் lollipop பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லையா? ஆனால் நாம் வந்து சிக்கன் லெக்கில் lollipop பண்ண போகிறோம். அந்த லாலிபப்புக்காக நான் வந்து மூணு லெக் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அரைச்சிட்டிங்களா? Good girl. அது ஒரு ஓரமாக வச்சுருங்க.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம இந்த lollipop பண்ணுறதுக்கு இந்த லெக்கை எப்படி கட் பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய ஃப்ளஷஸை இந்த மாதிரி கோர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம இதை அப்படியே ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சிக்கனை எடுத்ததுக்கப்புறம் அது வேகணும் இல்லையா?
ம்.
அதனால் இந்த மாதிரி மார்க்ஸ் போட்டு அதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம lollipop மாதிரி எடுத்துக்க போகிறோம்.
ம்.
இப்போ கொஞ்சமாக கர்ட்
ஓகே.
அம்மா உங்ககிட்ட அரைக்க சொன்னேனே, அது ரெடியாக தானே இருக்குது?
Yes chef, ready.
Good girl. Lemon எடுங்க அங்கேருந்து.
இந்தாங்க செஃப்.
இப்போ லெமன் ஜூஸ் கொஞ்சம் அதில் புழியிறோம். இது என்ன பண்ணும்?
புளியிரும்.
புளிரும்.
ம்.
ம் இப்படியே சொன்னால் எனக்கு வெறியேறும். ஓகேவா? ஸோ இது என்ன பண்ணுன்னா மீட்டை டெண்டர் பண்ண.
ம்.
நீங்கள் வெந்துருமான்னு கேட்டிங்கல்ல, இப்போ தயிரும் லெமனும் சேர்த்து இது சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அதை பெனிட்ரேட் பண்ணி வேக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஆமாம். ம்.
சரியா?
ஓகே.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு.
கர்டு வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாமா?
இப்போ நம்ம மூணே மூணு லெக் போட்டிருக்கனால ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன், ஒரு லெக்குக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன்ற அளவுக்கு நம்ம மைண்ட் செட் வச்சுக்கிட்டோன்னா போதும்.
ம். ஓகே.
கொஞ்சமாக ஆயில். அந்த கடாயை ஆன் பண்ணுங்க.
இதுவா செஃப்?
ம் ஸோ இப்போ நம்ம இதில் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா?
ஓகே.
கொஞ்சமாக garam masala, last but not the least pepper. இவ்வளோ தான் பவுடர்ஸ் நம்ம ஆட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
ஓகே.
என்ன விழுது?
இஞ்சி பூண்டு விழுது.
ம் ஸோ இப்போ நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
கையிலே பண்ணலாமா செஃப்? கை எரியாதா?
இதுக்கு இப்போ பதில் சொல்லணுமா?
சொல்லணும்.
அப்புறமா சொல்கிறேன்.
சரி.
ஸோ இதில் நம்ம ஃப்ளார் எதுவுமே சேர்க்காம இது வெறும் மசாலாஸ் மட்டும் வச்சு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
இது நம்ம எண்ணெயில் போட்டு பார்த்து கொஞ்சம் அது பிரிஞ்சு போனாலுமே சரி, ஓவரால் ஒட்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு சிக்கன் லெக்கில் ஒரு lollipop.
ஓகே.
தலைவன் ரெடி ஆகிட்டேன்னா இவனை தூக்கி ஒரு சைடில் வச்சுருவோம்.
எஸ். சரி.
மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரணும், சரிங்களா?
சரி.
அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு பண்ண விஷயத்த ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே.
என்ன சிக்கன்?
ஹைதராபாத்தி.
ஆ அதே பாடி தான். ஸோ இப்போ நம்ம இதில் எண்ணெயை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
ஹைதராபாத் சிக்கனுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் கீயும் யூஸ் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோமோ அதே அளவுக்கு கீயும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு கொஞ்சமாக ஹோல் ஸ்பைஸ், ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ் அண்ட் ஒரு மூணு பீஸ் லவங்கம். அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை.
செஃப் இப்போ சைடுல ஊற வச்சிருக்கோன்னு சொன்னீங்கல்ல, அதுல என்ன பவுடர் செஃப் யூஸ் பண்ணீங்க?
ம் Kashmiri red chilli powder, அதுக்கப்புறம் கரம் மசாலா போட பார்த்தே சொன்னேனே, மறந்துட்டீங்களா?
okay. ம். நான் நீங்க ஊற வச்சிருக்கேன்னு சொன்னவும் ரின், ஏரியல் அந்த மாரி ஊற வச்சிருப்பீங்கன்னு நெனச்சேன்.
எண்ணெயை எடுத்து யாராவது வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் டக்குன்னு ஊற்ற தோணுச்சுன்னா அது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும்ல.
ம். ம். ஓகே. ஆமா.
அதனால எண்ணெய் கடையில் இருக்க பார்த்து மட்டும் இந்த மாதிரி ஜோக் அவாய்ட் பண்ணிடுங்க.
சரி.
மேபி அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணினாச்சும் பரவாயில்ல, எண்ணெய்லாம் போணுச்சுன்னா ரொம்ப கஷ்டம்.
சரி.
ஓகேவா? நீங்கள் அரைச்ச பேஸ்ட்டை கொடுங்க.
இந்தாங்க.
இந்த பேஸ்ட்டை இதில் இறக்குறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான சிக்கனை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு நல்லா இது குக் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம லெக் லாலிபாப்பையும் ரெடி பண்ணிடலாம்.
சரி. செஃப் தண்ணி போட்டு வர லேட் ஆகுமே?
இப்போ கொஞ்சமாக நம்ம இதில் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
கொஞ்சமாக கரம் மசாலா போடுங்க. ஸோ இது போட்டதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் தயிரை சேர்க்க போகிறோம்.
சரி.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முன்னாடி மசாலாலேயே உப்பு போட்டிருக்கோம், அதனால கம்மியாக போட்டுக்கலாம். வேணும்னா அப்புறமா டேஸ்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணி
பிரியாணி சொன்னீங்களா?
இது நல்லா குக்காகி வரணும்.
ஓ
ஸோ இங்கே நம்மளுடைய சிக்கன் குக்காவை பார்த்து நம்ம அழகாக லிட்டை போட்டு இதை குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுப்போம். அப்போ தான் நல்லா குக் ஆகும்.
ஓகே செஃப்.
அதுக்குள்ளே நான் கடாயை ஸ்வாப் பண்ணிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நவுந்துக்கோங்க.
நான் வந்துட்டேன் செஃப். Any help?
இல்லை, நீங்கள் அமைதியாக இருக்கதான் எனக்கு பெரிய ஹெல்ப்.
சரி.
ஸோ இது இப்போ ஹீட் ஆனவுடனே நம்ம சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அண்ட் மாடரேட் ஹீட்லேருந்து ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டோம்னா கலர் ஆகிடும், குக் ஆகாது. லெக்குன்றதுனால கேர்ஃபுல்லாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ நம்ம இப்படி உள்ள தள்ளணும்னா குக் ஆகிடும்.
ஓகே.
இது வந்து சிக்கன் வந்து நம்ம அந்த கிரேவியோடு சேர்த்து செய்கிறதுனால இது வந்து சிக்கன் லெக் குக் ஆனதுக்கப்புறம் அதே சாஸ் தான் மேலே போட்டு கோட் பண்ண போகிறோம். ஸோ இன்கேஸ் நீங்கள் அது பண்ண பண்ணல, நீங்கள் டேரெக்டாகவே சிக்கனாகவே போட்டு சாப்பிட போகிறீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ளார்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது கூட வந்து இன்னும் டெண்டரிங் ஏஜென்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ரொம்ப நேரம் சோக் பண்ணி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
இது ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி குக் பண்ணிவிட்டு ப்ரெசென்ட் பண்ண பார்த்து நம்ம அந்த சாஸை வச்சு ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம்.
செஃப் நல்லா வாசமா இருக்கு செஃப். பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. Plating time. நீங்க தானே சொல்லணும், நான் சொல்றேன்.
சொன்னதுக்கப்புறம் ஏமா திருப்பி சொல்லிக்கிட்டு ரிப்பீட் ஆடியன்ஸா?
சரி ஓகே.
மார்க் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. புஷ்பம் மாதிரி இருக்கு.
என்ன சொன்னேன் நான் என்ன போகணும்னு சொன்னேன்?
பெப்பர்.
எஸ், அது யார் எடுத்து கொடுப்பாங்க?
நான் தான்.
எக்ஸாக்ட்லி.
இந்தாங்க chef.
நன்றி. மலைச்சாரல் மாதிரி
Chef super chef.
நம்மளுடைய குயிக் அண்ட் ஈஸி ஃப்ளார்லெஸ் என்னது பேர் சொல்லுங்க?
Drumstick chicken. பிராக்கெட்ல கோழிக்கால்.
லாலிபாப்பை பற்றி ஒன்று சொன்னேனே.
சி ஆமாப்பா, lollipop.
ஆ, chicken drumstick lollipop இல்லைன்னா லெக் lollipop.
lollipop. ஓகே.
ஓகேவா? ஏன்னா நம்ம எப்போதும் விங்ஸில் தானே lollipop பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அடுத்த டிஷ்ஷை ஃபினிஷ் பண்ணுவோமா?
இப்போ இந்த டிஷ்ஷையும் நம்ம பிளேட் பண்ணிட்டோன்னா நம்ம இன்னைக்கு ரெண்டு டிஷ்ஷுமே அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதேமாரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then bye from
Chef Saravanan and Ramya.